வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கோல்டன் ஸ்டோரிஸ்க்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். வாங்க கதைக்குள்ள போலாம்.
இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அனாதை பைய என் புருஷனா, ஆணவத்துக்கு கிடைத்த அடி. நிர்மல், நிர்மல் கத்திக்கொண்டே ஓடி வந்த அம்மாவை பார்த்து திகைத்து போனான். நடைபாதையில் இருந்த வண்டியை ஷெட்டில் நிறுத்துவதற்காக ஸ்டார்ட் செய்து கொண்டிருந்த நிர்மல், என்னம்மா என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு பதட்டமா ஓடி வர்றீங்க என்றான். உங்க அப்பாவுக்கு உங்க அப்பா சொல்ல முடியாமல் மூச்சு வாங்கி கொண்டிருந்தாள் மஞ்சுளா. அதற்கு மேல் எதையும் அம்மாவிடம் எதிர்பார்க்காத நிர்மல் வண்டியின் சைட் ஸ்டாண்டை போட்டுவிட்டு வேகமாக வீட்டுக்குள் ஓடினான். அங்கு அவனுடைய அப்பா அசோகன் சோபாவில் சரிந்து கிடந்தார். முகமெல்லாம் முத்து முத்தாய் வியர்த்து இருந்தது. வலது கை இடது பக்க நெஞ்சில் இருக்க கண்களில் பெரும் தவிப்பு தெரிந்தது. நிர்மலுக்கு புரிந்துவிட்டது, அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் போல இருக்கிறது. ஒரு கணமும் யோசிக்காமல் இரு கைகளாலும் குழந்தையை போல தூக்கி கொண்டு வெளியே காரை நோக்கி ஓடி வந்தான். அதற்குள் கார் சாவியை எடுத்துக்கொண்டு ஓடி வந்தாள் அவர்கள் வீட்டு வேலைக்காரம்மா பர்வதம். கார் கதவை மஞ்சுளா திறக்க அப்பாவை பின் சீட்டில் உட்கார வைத்தான் நிர்மல். நடுங்கும் கைகளால் கணவனை தாங்கி பிடித்து கொண்டு அவரை தன் தோள் மீது சாய்த்து உட்கார்ந்து கொண்டாள் மஞ்சுளா. பர்வதம் கேட் கதவை திறந்து காத்து கொண்டிருக்க கார் சாலையில் சீறி பாய்ந்தது. நிர்மல் மிகவும் நிதானமான பையன். என்ஜினியரிங் முடித்துவிட்டு ரிஃபைனரி ஒன்றில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். அசோகன் எத்தனையோ முறை தன் மகனிடம் சொல்லி பார்த்து விட்டார். நீ எதுக்குடா வெளியே வேலைக்கு போகணும், நம்ம கிட்டேயே முன்னூறு பேருக்கு மேல வேலை பார்க்கறாங்க, நீ இங்க வந்து ப்ரொடக்ஷனை பாத்துக்கலாம் இல்ல என்று கேட்டு பார்த்து விட்டார். அவர்களுடையது கட்டிட கட்டுமானத்திற்கு தேவையான உப பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனம். அப்பா, என் படிப்பு முடிஞ்சு ரெண்டு வருஷம்தான் ஆகுது. கொஞ்ச நாளைக்கு வெளியில வேலை செஞ்சாதான் எனக்கு அனுபவம் கிடைக்கும். மகன் பேச்சு நியாயமாக இருக்கவே அசோகனும் சரி என்று விட்டுவிட்டார். காரை ஓட்டி கொண்டிருந்த நிர்மலுக்கு தன் மீதே கோபமாக இருந்தது. அப்பாவுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருந்திருக்குமோ, அதனாலதான் ஃபேக்டரிய பாத்துக்க சொல்லி கேட்டாரா? திடீர்னு இவ்வளவு முடியாம போனதுக்கு என்ன காரணம்? மனதை யோசித்துக் கொண்டிருந்தாலும் வேகமாக சென்ற கார் சில நிமிடங்களில் ஆஸ்பத்திரி வளாகத்தில் வந்து நின்றது. ஸ்ட்ரெச்சர் வருவதற்காக காத்திராமல் அப்பாவை தன் கைகளில் தூக்கி கொண்டு உள்ளே ஓடினான் நிர்மல். அவர்கள் பின்னாடியே ஓடிய மஞ்சுளா போனை எடுத்து மகள் ரேகாவுக்கு கூப்பிட்டாள். என்ன மம்மி? சலிப்புடன் வந்தது ரேகாவின் குரல். ரேகா, அப்பாவை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வந்திருக்கோம். அவருக்கு என்ன ஏதுன்னு தெரியல. நீ உடனே ஹாஸ்பிட்டல் வந்துரு. கண்ணீருடன் ஹாஸ்பிட்டல் பெயரை சொல்லிவிட்டு போனை வைத்தாள் மஞ்சுளா. தோழி பூஜாவுடன் டொமினோஸில் பீட்சா சாப்பிட்டுக் கொண்டிருந்த ரேகா கடிகாரத்தை திருப்பி பார்த்தாள். ஓ my God, மணி ஒன்பதரை ஆச்சு. இந்நேரத்துல அப்பாவுக்கு என்ன? பூஜா, நீ ஒரு கேப் புக் பண்ணி போயிரு, நான் உன்னை டிராப் பண்ண முடியாது. அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க, அம்மா ஃபோன் பண்ணாங்க. I have to go urgently. Let's see tomorrow.
சொன்னவள் பாதி சாப்பிட்ட பீட்சாவை அப்படியே வைத்துவிட்டு கார் சாவியை விரல்களில் சுழற்றி கொண்டு காரை நோக்கி ஓடினாள். நிர்மல் அசோகனை அழைத்து வந்திருந்த போது பெரும்பாலான டாக்டர்கள் கிளம்பி விட்டார்கள். அது ஒரு multi speciality hospital. Emergency doctor தான் அசோகனை அவசரமாக பரிசோதித்தார். அசோகனின் நிலைமை ரொம்பவும் சீரியஸாக இருந்ததால் முதலுதவி கொடுத்த எமர்ஜென்சி டாக்டர் உடனடியாக ஒரு கார்டியாலஜிஸ்ட் வேண்டும் என்று விரும்பினார். சீனியர் டாக்டர் அலெக்சாண்டரை கூப்பிட அவர் போனை எடுக்கவில்லை. அடுத்து டாக்டர் தயாளனை தொடர்பு கொண்ட போது டிராபிக்கில் மாட்டிக்கொண்டதாக தெரிவித்தார். அடுத்ததாக இளம் டாக்டர் வருண் பாலாஜியை தொடர்பு கொண்டார் எமர்ஜென்சி டாக்டர். வருண் கிளம்பி கொஞ்ச தூரம் போயிருந்தாலும் உடனடியாக திரும்பி வந்தான். வந்தவன் சற்றும் தாமதிக்காமல் அசோகனுக்கு தேவையான அனைத்து ட்ரீட்மெண்ட்டுகளையும் கொடுக்க அபாய கட்டத்தை தாண்டிவிட்டார் அசோகன். நிர்மலும் மஞ்சுளாவும் வருணுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருக்க ரேகா உள்ளே வந்தாள். அப்பா கண்மூடி படுத்திருப்பதை பார்த்தாள். நேராக வருணிடம், doctor, what's the problem, how is my dad? படபடத்தாள். Nothing to worry miss என்று வருண் சொல்ல ஆரம்பிக்க, I am Rekha என்று கையை நீட்டினாள் வருணிடம். அதுவரை அசோகனின் அருகில் நின்றிருந்த நிர்மலும் மஞ்சுளாவும் அவர்கள் அருகில் வந்தார்கள். அனைவரையும் பார்த்து மென்மையாக புன்னகைத்தான் வருண். டாக்டர், மறுபடியும் அவருக்கு வலி ஏதும் வருமா? அப்படி ஏதாவது முடியலைன்னா பாத்துக்க டாக்டர் இருக்காங்களா? கவலையுடன் நிர்மல் கேட்க சிநேகமாய் அவன் தோளில் கை வைத்த வருண், மிஸ்டர் நிர்மல், உங்க அப்பா அபாய கட்டத்தை தாண்டிட்டாலும் அப்சர்வேஷன்ல தான் இருக்கணும். Don't worry, காலையில டாக்டர்ஸ் வர்ற வரைக்கும் நானே கூட இருந்து பாத்துக்கிறேன் என்று சொல்ல அவர்களுக்கு அப்போதுதான் சற்று பயம் தெளிந்தது. சொன்னபடியே வருண் இரவு உணவு கூட சாப்பிடாமல் அங்கேயே இருந்தான். தூங்கி தூங்கி விழுந்த ரேகாவை அங்கே இருந்த நர்ஸிடம் சொல்லி படுக்க ஏற்பாடு செய்து கொடுக்க சொன்னான். காலை பத்து மணிக்கு சீனியர் டாக்டர் வந்தவுடன் அசோகனின் நிலையை சொல்லிவிட்டு வீட்டுக்கு புறப்பட்டான் வருண். உடனடியாக ஆன்ஜியோ செய்த டாக்டர்கள் ஸ்டண்ட் வைக்க ஏற்பாடு செய்தனர். சீனியர் டாக்டர் தன்னுடன் இருந்த டாக்டரிடம் வருணை போற்றி வெகுவாக புகழ்ந்து கொண்டிருந்தது அசோகனுக்கு தெளிவாக கேட்டது. யார் அந்த வருண்? தன் உயிரை காப்பாற்றி அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டார். தனி அறையில் இருந்த அசோகனை அவ்வப்போது வருண் வந்து பார்த்து சென்றாலும் அசோகனால் மனதார அவருக்கு நன்றி சொல்ல முடியவில்லை. மிஞ்சி போனால் இந்த பையனுக்கு தன் மகன் நிர்மல் வயதுதான் இருக்கும். எவ்வளவு பொறுப்பு, எவ்வளவு கனிவு. உடம்பு சரியானதும் ஒரு நாள் நேரில் சென்று நன்றியை தெரிவிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டார். அப்பா தான் சரியாயிட்டாரே, அம்மா பாத்துக்குவாங்க, நாம எதுக்கு ஹாஸ்பிட்டல் போகணும் என்று நினைத்தாலும் ரேகாவால் ஆஸ்பத்திரிக்கு வராமல் இருக்க முடியவில்லை. ஏனென்றால் டாக்டர் வருணின் ஹேண்ட்சமான உருவமும் ஒரு கார்டியாலஜிஸ்ட் என்பதும் ரேகாவை அவன் பால் ஈர்த்தது. அதற்காகவே அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாள்.
வருணை பற்றிய தன் விருப்பத்தை தோழி பூஜாவிடம் சொன்னாள். அதற்கு பூஜா சொன்ன பதிலை கேட்டு சுறுசுறுவென்று கோபம் வந்துவிட்டது ரேகாவுக்கு. சோ what, அவன் டாக்டரா இருந்தா என்ன? எங்க அப்பாவும் ஒன்னும் குறைஞ்சவர் இல்லையே. He is also a big business magnate. Surely I am going to marry Doctor Varun. டாடிக்கு உடம்பு சரியான உடனே நான் இத பத்தி பேச போறேன் என்றாள் ரேகா. என்னடி கல்யாணம் பண்ணிக்க போறியா? அப்போ உன்னோட கனவு என்ன ஆகிறது என்றாள் பூஜா. என்னோட கனவு ஆல்ரெடி நனவான மாதிரி தான். நிர்மலுக்கு அப்பாவோட பிசினஸ பாக்குறதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல. இப்ப அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை. இனி அவரால பழைய மாதிரி ஆக்டிவா பிசினஸ்ல இன்வால்வ் ஆக முடியாது. சோ ஆட்டோமேட்டிக்கா அந்த பிசினஸ் எனக்கு தான் வரும். இன்னொரு த்ரீ மந்த்ஸ்ல செம் முடிஞ்சிரும். எக்ஸாம் முடிஞ்ச உடனே மஞ்சுளா குரூப்ஸ் ஆஃப் கம்பெனிக்கு நான் தான் எம்டி. கண்கள் மின்ன சொன்னாள் ரேகா. அவ்வளோ பெரிய கம்பெனிக்கு எம்டி ஆகிறதுனா உனக்கு கொஞ்சமாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் இல்ல? கேட்ட பூஜாவிடம், அதுக்கு தானே நான் எம்பிஏ படிச்சுட்டு இருக்கேன், எல்லாத்தையும் நான் பாத்துக்குவேன். யங் ஏஜ்லயே எம்டி ஆன பெருமை எனக்கு சேரும். என்னோட ஸ்டேட்டஸே மாறிடும். கண்களில் கர்வத்துடன் சொன்னவளை திகைப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள் பூஜா. ஆஸ்பத்திரியில் இருந்து வந்ததும் சில நாட்கள் ஓய்வுக்கு பின் முதலில் அசோகன் வெளியே வந்தது டாக்டர் வருண் வீட்டிற்குத்தான். கேட்டிலேயே டாக்டர் வருண் பாலாஜி என்ற பெயர் பலகை இவர்களை வரவேற்றது. மனைவி மஞ்சுளா பழக்கூடையுடன் பின்தொடர காலிங் பெல்லை அழுத்தினார் அசோகன். கதவை திறந்தவரை பார்த்த இருவரும் ஆச்சரியத்தில் அப்படியே உறைந்து போய் நின்றனர். நண்பா என்ற உற்சாக குரலுடன் அசோகனின் கைகளை பிடித்து உள்ளே அழைத்துச் சென்றார் விஜயகுமார். கணவரின் உற்சாக குரலை கேட்டு வெளியே வந்த ஹேமாவுக்கும் ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. பரஸ்பர விசாரிப்புகள் முடிந்தவுடன் மஞ்சுளா ஹேமாவிடமும் விஜயகுமாரிடமும் ரொம்பவும் கோபித்துக் கொண்டாள். எப்ப கோயம்புத்தூர் வந்தீங்க? ஏன் எங்க கிட்ட சொல்லவே இல்ல என்று மிகவும் வருந்தினாள். ஆறு மாசம் முன்னாடி தான் இங்க வந்தோம். வருண் எம் எஸ் முடிச்சதுமே இங்க இருக்க ஹாஸ்பிட்டல்ல ஜாயின் பண்ணிட்டான். அதனால நாங்களும் சென்னையை விட்டுட்டு இங்கேயே வந்துட்டோம். வீடு கட்டுறதுல கொஞ்சம் பிஸியா இருக்கிறதுனால வெளியே எங்கேயும் போக முடியல. வீட்டு வேலை முடிஞ்சதும் கிரகப்பிரவேசத்துக்கு உங்களை நேர்ல வந்து சர்ப்ரைஸா கூப்பிடலான்னு இருந்தோம். ஆமா, நீங்க எங்க இங்க எப்படி என்று கேட்டார் விஜயகுமார். அதன் பிறகு தனக்கு திடீரென்று உடல்நலம் சரியில்லாமல் போனதையும் வருணின் உதவியால் உயிர் பிழைத்ததையும் சொன்னார் அசோகன். நன்றியால் அவர் கண்கள் கலங்கியது. அசோக், இது என்ன பெரிய விஷயம்? இதுக்கு எதுக்கு கண் கலங்குற? கையை பிடித்து மென்மையாக கேட்ட விஜயகுமாரிடம், உனக்கு தெரியாது விஜய், அந்த நிமிஷம் நான் பட்ட வலி வேதனை இருக்கே, அவ்வளவுதான் என்னோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன். வருண் தான் அன்னைக்கு என்னை முழுக்க என் கூடவே இருந்து என்னை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். அதனாலதான் அவரை பார்த்து நன்றி சொல்லிட்டு போகலாம்னு நேர்ல வந்தேன். சின்ன வயசுல இருந்து நாம வருண பாலா பாலான்னு தானே கூப்பிடுவோம். ஹாஸ்பிட்டல்ல எல்லாரும் வருண்னு சொன்னப்ப நான் வேற யாரோன்னு தான் நினைச்சேன். அப்படின்னா வருண் என்று அசோகன் தயங்க நம்ம பாலா தாண்டா, எம்பிபிஎஸ் டெல்லியில முடிச்சான், எம்எஸ் சென்னையில படிச்சான். நாங்களும் அவன் கூடவே போயிட்டோம். அதனால பல வருஷமா நம்ம கான்டாக்ட்ல இல்ல. அதனால என்ன, இனிமே இங்கதானே இருக்க போறோம், அடிக்கடி பார்த்துக்கலாம். உற்சாகமாக பேசிக் கொண்டிருந்தனர் நால்வரும். டாக்டர் வருண் நம்ம பாலாவா இருப்பாருன்னு நான் கற்பனை கூட பண்ணல. ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் வருணோட அட்ரஸை கேட்டு வாங்கிட்டு வந்தேன் ஆச்சரியத்துடன் சொன்ன அசோகன், சரி விஜய், கூப்பிடு நம்ம டாக்டரை, நான் அவருக்கு மனசார நன்றி சொல்லணும் என்றார். அண்ணா, அவன் டெல்லி போய் ரெண்டு நாளாச்சு, ஒரு செமினாருக்காக போயிருக்கான், நாளைக்கு நைட்டு தான் திரும்பி வருவான் என்று ஹேமா சொல்ல இருவர் முகத்திலும் ஏமாற்றத்தின் ரேகை படர்ந்தது. இருவரும் மனதை தேற்றிக் கொண்டனர். இருக்கட்டும், எங்க போய்விட போகிறான், வந்தவுடனே பார்த்து கொண்டால் போகிறது சொன்ன இருவரும் பழைய கதைகளை கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். அசோகன் வருணின் திருமணத்தை பற்றி விசாரிக்க, ஆமாம் அசோக், அவனும் எம் எஸ் முடிச்சிட்டான், வீட்டு வேலையும் முடிய போகுது, இன்னும் ரெண்டு மாசத்துல கிரகப்பிரவேசம் வச்சிடலாம். கிரகப்பிரவேசம் முடிஞ்ச கையோட ஒரு பொண்ணை பார்த்து இவனுக்கு கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான் என்றார் விஜய். கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு இருவரும் கிளம்ப வாசல் வரை வந்து வழி அனுப்பி வைத்தனர் விஜயகுமாரும் ஹேமாவும். வீட்டுக்கு வந்த இருவரும் இரவு உணவின் போது வருண் வீட்டுக்கு தாங்கள் போய் வந்ததை பற்றியும் அவர்கள் குடும்பமே தங்களுக்கு மிகவும் நெருங்கிய குடும்பம் என்பதையும் தெரிவித்தனர். எப்படி ஆரம்பிப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்த ரேகாவுக்கு பழம் நழுவி பாலில் விழுந்தது போல ஆயிற்று. ஒரு வாரம் கழித்து அசோகன் தம்பதியினர் மீண்டும் வருண் வீட்டிற்கு கிளம்பினர். ரேகா தானும் வருவதாக கிளம்பி அவர்களுடன் இணைந்து கொண்டாள். இருவருக்கும் ஆச்சரியமான ஆச்சரியம். இருந்தாலும் மகளை தட்டாமல் அழைத்து சென்றனர். இந்த முறை வருண் வீட்டில்தான் இருந்தான். அசோகன் தன் அப்பாவுடைய நெருங்கிய நண்பர் என்பதை அறிந்தவுடன் மிகவும் மகிழ்ந்து போனான். ரேகா வருணையே பார்த்து கொண்டிருந்ததை வருண் கவனிக்காவிட்டாலும் பெரியவர்கள் அவ்வப்போது கவனித்துக் கொண்டே இருந்தனர். அவர்கள் இதழ்களில் ஒரு அர்த்தமுள்ள புன்னகை மலர்ந்தது. வீட்டு கிரகப்பிரவேசத்திற்கு முதல் நாளே வந்துவிட்டனர் அசோகன் குடும்பத்தினர். வருணை வசீகரிக்க வேண்டும் என்று மணிக்கணக்காக மேக்கப் போட்டு வந்து நின்றாள் ரேகா. எல்லோரிடமும் பேசுவது போல அவளிடமும் அவன் பொதுவாக பேசிவிட்டு போகவே அவளுக்கு சற்று ஏமாற்றமாகவும் அதே நேரம் கொஞ்சம் கடுப்பாகவும் இருந்தது. வீட்டுக்கு வந்ததும் முதல் வேலையாக அப்பாவிடம் தன் விருப்பத்தை சொன்னாள் ரேகா. இதை ஏற்கனவே அசோகன் எதிர்பார்த்திருந்தார். வருண் தங்கமான பையன், அதைவிட அவர்கள் குடும்பமும் நமக்கு மிகவும் வேண்டியவர்கள். விரைவில் பேசி முடித்து விடுகிறேன் என்று சொல்ல, thank you daddy என்று அப்பாவின் கழுத்தை கட்டிக்கொண்டாள் ரேகா. அசோகன் தனது எண்ணத்தை விஜயகுமாரிடம் தெரிவிக்க அவரோ தன் மகனிடம், வருண், என் ஃப்ரெண்ட் அசோகன் பத்தியும் அவனோட ஃபேமிலியை பத்தி என்ன நினைக்கிற என்று கேட்டார். நல்ல ஃபேமிலி, அதோட உங்க நெடுநாள் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்பா திடீர்னு இப்ப என்கிட்ட அபிப்பிராயம் கேக்குறீங்க என்றான் வருண். வருண், அசோக்குக்கு உன்னை பிடிச்சிருக்கு. அதோட அவர் பொண்ணு ரேகாவுக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னோட அபிப்பிராயம் என்னன்னு தெரிஞ்சா உங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை பத்தி பேசி முடிவெடுக்கலாம்னு இருக்கும். விஜயகுமார் கேட்க வருணின் முகம் லேசாக சிவந்தது. டேய் வருண், என்னடா இது, பொம்பளை பிள்ளைங்களை விட ரொம்பவே அதிகமா வெக்கப்படுற, நீ எல்லாம் டாக்டர்னு வெளியே சொல்லிடாத என்று அவனை கிண்டல் செய்தார் ரேகா. அம்மாவின் கேலியை சின்ன சிரிப்பின் மூலம் அங்கீகரித்தவன் உங்கள் விருப்பம் என்று சொல்லி நகர்ந்து விட்டான். விஜயகுமார் ஹேமா தம்பதியினருக்கும் மிகுந்த சந்தோஷம். எங்கோ தெரியாத இடத்திலிருந்து பெண் எடுப்பதை விட தங்களுடைய நெருங்கிய குடும்ப நண்பர் அசோகனின் வீட்டு பெண் மருமகளாக வருவதில் அவர்களுக்கு பரம திருப்தி. விஜயகுமார் தன் நண்பன் அசோகனுக்கு போன் செய்து விஷயத்தை சொல்ல அவர்களுக்கும் மிகுந்த ஆனந்தம். ரேகா ஏழாவது சொர்க்கத்தில் இருந்தாள். ஏற்பாடுகள் துரிதமாக நடக்க ஆரம்பித்தன. ரேகா வருணுடன் டேட்டிங் செல்ல விரும்பினாள். தன் விருப்பத்தை வருணிடம் சொல்ல வேலையை விட்டு வருவது சாத்தியமில்லை என்று மென்மையாக தெரிவித்தான் வருண். ரேகாவுக்கு மிகவும் ஏமாற்றமாக இருந்தாலும் அதை மறைத்து கொண்டு தன்னுடைய இறுதி தேர்வுகளுக்காக தயாராக தொடங்கினாள். திருமணத்தை முடிவு செய்து விட்டபடியால் கிரகப்பிரவேசத்தை சற்று எளிமையாக வைத்துக் கொண்டனர் விஜயகுமார் தம்பதியினர். கிரகப்பிரவேசம் முடியவும் ரேகாவின் தேர்வுகள் நிறைவு பெறவும் சரியாக இருந்தது. அடுத்த ஒரு மாதத்திலேயே வருண் ரேகா இருவருக்கும் மிக விமரிசையாக திருமணம் நடந்தது. ரேகாவின் விருப்பப்படி ஹனிமூனுக்கு அவர்களை சுவிட்சர்லாந்துக்கு அனுப்பி வைத்தார் அசோகன். அவருடைய வாழ்க்கை இப்போது மிகவும் மகிழ்ச்சியாக மாறியிருந்தது. நிர்மலும் அப்பாவுக்கு உதவியாக அவருடைய பிசினஸை பார்த்து கொள்ள தன் நண்பன் வீட்டில் மகளை திருமணம் செய்து கொடுத்துவிட்ட மகிழ்ச்சி எல்லாமுமாக சேர்ந்து அசோகனின் உடல் நலம் மிக நன்றாக இருந்தது. எப்படியும் பிசினஸ் தன் கைக்கு வந்துவிடும் என்று எதிர்பார்த்திருந்த ரேகாவிற்கு நிர்மல் அப்பாவின் பிசினஸிற்குள் நுழையவும் பயங்கர கடுப்பாக இருந்தது. அந்த கடுப்பு முழுவதையும் தன் மாமியார் மாமனாரிடம் காட்டத் தொடங்கினாள். அவர்களுக்கு சங்கடமாக இருந்தாலும் நண்பனின் முகத்திற்காக சகித்து கொள்ள ஆரம்பித்தனர். திருமணம் முடிந்த ஆறு மாதங்கள் ஆகியிருந்த நிலையில் ரேகாவின் ஆணவ போக்கும் அதிகார திமிரும் எல்லை கடந்திருந்தது. பொறுத்து பொறுத்து பார்த்த விஜயகுமாரும் ஹேமாவும் மருமகளை பற்றி தங்கள் நண்பரிடம் பேசிவிடுவது என்ற முடிவு செய்து இருந்தனர். அவர்கள் வெளியே கிளம்ப இருந்த சமயத்தில் ஒரு காரில் நான்கைந்து பேர் வந்து இறங்கினார்கள். அவர்களை பார்த்த விஜயகுமார் ஹேமா இருவரின் முகமும் மிகவும் மலர்ந்தது. அவர்கள் அவர்களுடைய சொந்த கிராமத்திலிருந்து வந்திருந்தார்கள். அங்கிருந்த புராதனமான ஆலயத்தின் திருப்பணிக்காக பணம் வசூல் செய்து கொண்டிருந்தனர். வந்திருந்த நால்வருமே ஐம்பது ஐம்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களாக ஆன்மீக திருப்பணிகளில் மிகவும் நாட்டம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அவர்களை வரவேற்று அமர வைத்து அனைவருக்கும் காஃபி கொடுத்தார் ஹேமா.
அப்போது ஹாஸ்பிட்டல் போவதற்காக கிளம்பி வெளியே வந்த வருணை பார்த்த அவர்கள் அனைவரும் ஆச்சரியத்தில் உறைந்து போயினர். இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு நீங்கள் தூக்கி கொண்டு வந்த போது ஒரு வருட குழந்தையாக இருந்த பையன் இன்று ராஜா போல இருக்கிறான். அன்று நடந்த கோர ஆக்சிடென்டில் இவன் அம்மா இறந்துவிட அப்பா உயிருக்கு போராடி கொண்டிருந்த நிலையில் கேள்விக்குறியாக இருந்த இவன் வாழ்க்கை உங்கள் மூலமாக ஒளிமயமாக மாறியிருக்கிறது. உங்களையும் இந்த பையனையும் பார்க்கும்போது எங்களுக்கு எவ்வளவு பிரமிப்பாக இருக்கிறது தெரியுமா? உங்களைப் போல நல்லவர்கள் இருப்பதால் தான் இன்னும் இந்த உலகம் நல்லபடியாக சுழன்று கொண்டிருக்கிறது. அதனால் தான் கோவில் திருப்பணிக்கான முதல் கைங்கரியத்தை நீங்கள் தொடங்கி வைக்க வேண்டும் என்று வந்தோம் என்று அவர்கள் பேசியதை கேட்ட விஜயகுமார், ஹேமா மற்றும் வருண் மலர்ந்த முகத்துடன் இருந்தனர். அப்போதுதான் தூக்கம் கலைந்து வெளியே வந்து கொண்டிருந்த ஹேமா இவர்கள் பேசியதை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றாள். வந்தவர்கள் அனைவரும் நன்கொடையை பெற்றுக்கொண்டு நன்றி சொல்லிவிட்டு கிளம்பிவிட கட்டுக்கடங்காத கோபத்துடன் ஹாலுக்கு வந்தாள் ரேகா. அம்மாவிடம் சொல்லிவிட்டு ரேகாவிடம் விடை பெறுவதற்காக அவள் அருகில் வந்த வருணிடம், அநாத நாயே, எங்கிட்ட வராத, அங்கேயே நில் என்று கத்தினாள். அதிர்ந்து போய் நின்றனர் வருணும் அவனுடைய பெற்றோரும். இந்த பெண் என்ன பேசுகிறது என்று அவர்களால் ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. வருணுக்கு விஜயகுமாரும் ஹேமாவும் தன்னுடைய வளர்ப்பு பெற்றோர் என்பது நன்றாக தெரியும். வெளியில் இருப்பவர்கள் யாராவது சொல்லி அவன் மனம் உடைந்துவிடக் கூடாது என்பதற்காக வருண் பத்து வயதாக இருக்கும் போதே அவனுடைய பெற்றோரை பற்றியும் அவர்களுக்கு நடந்த கோர விபத்தை பற்றியும் அவனிடம் கூறிவிட்டனர். குழந்தை இல்லாத தாங்கள் அவனை தங்கள் குழந்தையாக பாக்கியம் பெற்றதை பற்றியும் சொல்லி இருந்தார்கள். இதை கேட்ட வருண் சினிமாவில் வருவதைப் போல எல்லாம் நடந்து கொள்ளாமல் எளிமையாக அந்த விஷயத்தை கையாண்டான். நான் அவங்களுக்கு பிறந்தாலும் உங்க மகனாக இந்த ஜென்மத்தில் இருக்க வேண்டும் என்பது ஆண்டவனின் விருப்பம். அது நிறைவேறி இருக்கிறது. இதற்காக நன்றியெல்லாம் சொல்லி எந்த வேறுபாட்டையும் கொண்டு வர நான் விரும்பவில்லை. நீங்கள் என்னுடைய பெற்றோர், நான் உங்கள் மகன். இந்த உறவு இந்த ஜென்மம் முழுவதும் தொடரும் என்று எளிமையாக முடித்து விட்டான். சிறுவயதிலிருந்தே நல்ல தெளிவையும் நிதானத்தையும் அறிவையும் அவன் பெற்றோர்களிடமிருந்து பெற்று இருந்தான். அதனால் வருணோ அல்லது அவனுடைய பெற்றோரோ அவனுடைய பிறப்பை பற்றி யாரிடமும் எங்கும் மறைத்ததில்லை. அதற்காக யாரிடமும் வலுவில் போய் சொல்லிக் கொள்வதும் இல்லை. இதை கேட்பதற்கு என்று நிறைய பேர் வரிந்து கட்டி கொண்டு வருவது உண்டு. அப்படி கேட்பவர்களிடம் ஆமாம் என்பதோடு நிறுத்திக் கொள்வர். ஆகவே இது நாள் வரை வருணுடைய வாழ்க்கையில் இது விஷயமாக எந்த பிரச்சனையும் ஏற்பட்டதில்லை. இன்று ரேகா பேசியதை கேட்டு அவர்கள் அதிர்ந்து போனது மிகவும் நியாயமான ஒன்றே. அவர்களால் இந்த வார்த்தைகளை ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. அதிலும் அவர்களுடைய நெருக்கமான நண்பரின் மகள், அவளை பற்றி அனைத்தும் தெரிந்தவர்கள். அப்படி இருக்க இதை ஒரு கேவலமான விஷயமாக அவள் பேசியதை கேட்டு திகைத்து போய் நின்றனர். ஆவேசத்துடன் அறைக்குள் சென்ற ரேகா தன்னுடைய துணிகளையும் நகைகளையும் எடுத்துக்கொண்டு அவர்கள் எவ்வளவோ தடுத்தும் காதில் வாங்கி கொள்ளாமல் கிளம்பிவிட்டாள். அதே ஆவேசத்துடன் அம்மா வீட்டிற்கு சென்றாள். கையில் இருந்த பெட்டியை விசிறி அடிக்க அதிலிருந்த துணிகளும் நகைகளும் மூலை கொன்றாய் பறந்து போய் விழுந்தது. கம்பெனிக்கு கிளம்பிக் கொண்டிருந்த நிர்மலும் அசோகனும் ரேகாவின் கோபத்திற்கு காரணம் தெரியாமல் திகைத்தனர். சத்தம் கேட்டு சமையல் அறையிலிருந்து வெளியே வந்த மஞ்சுளா மகளின் செயலை பார்த்து அதிர்ந்து போய் நின்றார். அவர்கள் சுதாரித்து கொண்டு என்ன என்று கேட்பதற்கு முன்பே ரேகா வெறி பிடித்தவள் போல கத்த ஆரம்பித்தாள். நீங்க எல்லாம் மனுஷங்களா? போயும் போயும் என்ன ஒரு அனாதை நாய்க்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கீங்க என்று கத்தி கொண்டிருந்தவளின் கன்னத்தில் பதிந்தது மஞ்சுளாவின் கை. யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்ற? எப்பேற்பட்ட குடும்பம் அவங்க? எவ்வளவு அருமையான டாக்டர் அந்த பையன். அவனை பார்த்து அனாதை நாயின்னு சொல்ற நீ? இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசின நான் மனுஷியா இருக்க மாட்டேன் சொன்ன மஞ்சுளாவை முறைத்து பார்த்தாள் ரேகா. சீ, நீ எல்லாம் ஒரு அம்மாவா? ஏற்கனவே எனக்கு தொழில தான் துரோகம் பண்ணி இருக்கீங்கன்னு நினைச்சேன். என் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணி இருக்கீங்க. ஊர் பெயர் தெரியாத ஒரு அனாதை பயலுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருக்கிற எல்லா ப்ராப்பர்ட்டியையும் நிர்மலுக்கு கொடுக்கலான்னு பிளான் பண்ணி இருக்கீங்க. எம்பிஏ படிச்ச எங்கிட்ட உங்க பிசினஸ கொடுக்காம விருப்பமே இல்லாத நிர்மல் கிட்ட கம்பெனிய பாத்துக்கிற பொறுப்பை கொடுத்ததுல இருந்தே உங்க புத்தி எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அவனுக்கு அதை பாத்துக்க என்ன தகுதி இருக்கு? நான் எம்டியா இருக்க வேண்டிய கம்பெனி அது. இப்ப சொல்றேன் கேட்டுக்கங்க. இனி அந்த அனாதை பையன் நிழல் கூட என் மேல படக்கூடாது. உங்க பிசினஸ ரெண்டா டிவைட் பண்ணி எனக்கு ஒரு பார்ட்டும் நிர்மலுக்கு ஒரு பார்ட்டும் கொடுங்க. நாளையில இருந்து நான் என் பிசினஸ பார்க்க போறேன். கல்யாணத்துல பண்ணின மாதிரி இல்ல ஏதாவது திருட்டுத்தனமோ அயோக்கியத்தனமோ பண்ண நினைச்சீங்கன்னா உங்க மூணு பேரையும் கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்திடுவேன். ரேகா பேசியதை கேட்ட மற்றவர்கள் ஆடி போயினர். அவர்களால் அதிர்ச்சியில் இருந்து மீள முடியவில்லை. இவள் மனதில் தங்களை எல்லாம் பற்றி எவ்வளவு கேவலமாக நினைத்து கொண்டிருக்கிறாள் என்று எண்ணி அவர்கள் மனம் உடைந்து போயிருந்தது. அதுவரை அமைதியாக நின்றிருந்த அவர்கள் வீட்டு வேலைக்காரி பர்வதம் வேகமாக ரேகாவிடம் வந்தாள். குப்பைய கொண்டு போய் கோபுரத்துல வச்சாங்க இல்ல, அதுக்கு அவங்களுக்கு நல்ல பலன் கொடுத்துட்ட. வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வுன்னு வள்ளுவர் சொன்னதுக்கு உன்னை விட சிறந்த உதாரணம் யாருமே இருக்க முடியாது. பர்வதம் அம்மா, அவ பேசிட்டு போறா, நீங்க விடுங்க என்று மஞ்சுளா சொல்ல, இல்லம்மா என்ன தடுக்காதீங்க என்றாள் பர்வதம். தலைக்கேறிய கோபத்துடன் நின்று கொண்டிருந்த ரேகா இப்போது வெறி பிடித்த வேங்கை போல மாறினாள். முகத்தில் கொப்பளித்த அருவருப்புடன் பர்வதத்தின் கன்னத்தில் பலார் என்று அறைந்தாள். வேலைக்காரன் நாயே, எங்க அம்மா அப்பா எவ்வளவு இடம் கொடுத்திருந்தா நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் கொடுக்க வந்திருப்ப. வெளியே பொடி வேலைக்காரன் நாயே என்று பர்வதத்தின் கழுத்தை பிடித்து வாசலை நோக்கி தள்ளினாள். அவள் கையை படார் என்று தட்டிவிட்டு திரும்பிய பர்வதம், உண்மையிலேயே அப்பன் பெயர் தெரியாத அனாதை நீ தாண்டி, இருக்கவங்க எல்லாரையும் கேவலமா பேசுறியா? அதிலும் நீ யார் என்னன்னு எல்லாம் தெரிஞ்சுக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த குடும்பத்தையும் அந்த அருமையான தம்பியையும் அனாதைன்னு சொல்ல உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கும்? பர்வதம் கேட்க ஆடி போய் நின்றாள் ரேகா. காதில் கேட்டதை நம்ப முடியாமல் பர்வதத்தையும் மற்றவர்களையும் பார்த்தாள். யாரும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருப்பதைக் கண்டு அவள் உடம்பு நடுங்க ஆரம்பித்தது. நிற்க முடியாமல் தள்ளாடி தரையில் உட்கார்ந்தாள். எல்லோரையும் ஒருமுறை பார்த்த பர்வதம், மன்னிச்சிருங்க ஐயா, அம்மா, நாய குளிப்பாட்டி நடுவீட்டுல வச்சாலும் அது எதையோ தான் தேடி போகும்பாங்க. அது போலதான் ஏதோ ஒரு ஈன பயலுக்கு பிறந்த பிறப்பு எல்லோரையும் ஈனமாகத்தான் நினைக்கும் என்று சொன்னவர் ரேகாவை பார்த்து, மத்தவங்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ என்றவர் தொடர்ந்து பேச ஆரம்பித்தார். நல்லா கேட்டுக்கோ, உன் அம்மா பேர் மாயா, அது வேற யாரும் இல்ல, என் வயித்துல பிறந்த தருதலை தான் அது. பதினாறு வயசுலயே எவனோ ஒரு தெருநாய் கூட ஓடி போயிடுச்சு. நான் பெத்த தருதலை என்ன ஏமாத்திட்டு போச்சு. அவ யார நம்பி போனாலோ மூணே மாசத்துல அவன் இவளை ஏமாத்திட்டு போயிட்டான். வயித்துல உன்னை சுமந்துக்கிட்டு நிறை மாச கர்ப்பிணியா வந்த அந்த சொரிநாய முப்பத்தஞ்சு வருஷமா நான் இந்த வீட்டுல வேலை செய்யறேன்ற ஒரே காரணத்துக்காக இவங்க தான் அடைக்கலம் கொடுத்து ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்தாங்க. நீ பொறந்த கொஞ்ச நேரத்திலேயே பண்ண பாவத்துக்கு பிராயச்சித்தமா செத்து போயிட்டா ஓ அம்மா. இதோ நிக்கிறாரே இந்த நிர்மல் தம்பி, அப்பா இது நம்ம பாப்பா தானேன்னு அப்படின்னு கேட்ட ஒரே வார்த்தைக்காக இந்த நிமிஷம் வரைக்கும் உன்னை அவங்க புள்ளையா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் எத்தனையோ தடுத்தும் கேட்காம உன்னை அவங்க புள்ளையா வளர்த்ததும் இல்லாம எப்படிப்பட்ட இடத்துல கட்டி கொடுத்தாங்க. ஆனா அதுக்கெல்லாம் ஒரு துளி கூட அருகதை இல்லாத ஜென்மம் நீ. ஒரு வேலைக்காரியா இருக்க கூட தகுதி இல்லாத உன்னை வீட்டோட மகாராணியா வளர்த்ததுக்கு நீ நல்ல நன்றிய காட்டிட்ட. எவ்வளவு திமிர் இருந்தா அவங்க வீட்டு சொத்துல நீ பங்கு கேப்ப. அப்புறம் சொல்லியே வருண் தம்பி அனாதைன்னு, அவர் நம்ம பெரிய ஐயாவோட ஒண்ணு விட்ட அக்கா மகன். ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு திரும்பி வந்தப்ப நடந்த ஆக்சிடென்ட்ல அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. பச்சை குழந்தையா இருந்த வருண் தம்பியையும் இவங்களே வளர்த்துக்கலாம்னு யோசிக்கிறப்பதான் விஜயகுமார் ஐயாவும் ஹேமாவும் எங்களுக்கு குழந்தை இல்ல, இவனை என்கிட்ட கொடுத்துடு, உனக்கு ஒரு பையன் எனக்கு ஒரு பையன் இருக்கட்டும், நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி வாங்கிட்டு போனதோட இன்னைக்கு வர வளர்த்து எவ்வளவு பெரிய டாக்டர் ஆக்கி இருக்காங்க. இத பத்தி எல்லாம் ஒன்னும் தெரியாம ஆணவத்துல அகங்காரத்துல ஆடிக்கிட்டு இருக்க நீ. இப்ப புரிஞ்சுக்கோ, நீ எதுக்குமே அருகதை இல்லாதவ. உனக்கு இவங்க கொடுத்த இடத்துக்கு நீ எந்த தகுதியும் இல்லாதவ. கிளம்பு, இனி நீ இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட உனக்கும் எனக்கும் இடம் கிடையாது. நீ என் மக வயித்துல பிறந்துட்ட, அதனால நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு என்னால முடிஞ்சதை செய்யறேன், வா போகலாம் என்று கையை பிடித்து இழுத்தார் பர்வதம். அதுவரை சிலையாய் நின்றிருந்த நிர்மல் முன்னே வந்து, பர்வதம்மா, அவ உங்க மக வயித்துல பிறந்திருந்தாலும் எங்க பாப்பாதான் என்றான். அதுவரை அடிமேல் அடியாய் விழுந்த அதிர்ச்சிகளை தாங்கிக் கொண்டு நின்றிருந்த ரேகா சற்று சுயநினைவு பெற்றவளாய் நிர்மலின் காலில் விழுந்து, அண்ணா என்ன மன்னிச்சிடுங்க, அவ்வளோ நல்ல மனிதரை அனாதைன்னு திட்டுனது மட்டும் இல்லாம நான் யாரு என்னன்னு தெரிஞ்சும் என்ன அந்த வீட்டு மருமகளா ஏத்துக்கிட்ட அந்த தெய்வங்க கிட்டேயே என்னோட ஆணவத்தை காட்டி இருக்கேன். எனக்கெல்லாம் எந்த ஜென்மத்திலையும் மன்னிப்பே கிடையாது. என்னோட திமிருக்கும் அகங்காரத்துக்கும் பர்வதம்மா சொன்னதுதான் சரியான தண்டனை. அண்ணா, எதுவுமே தெரியாம நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். எல்லாரும் என்ன தயவு செய்து மன்னிச்சிடுங்க. அவரோட வீட்லயும் சொல்லி என்ன மன்னிச்சிட சொல்லுங்க. நான் கிளம்புறேன் அண்ணா என்றாள். அதுவரை கல்லாய் சமைந்து நின்ற அசோகனும் மஞ்சுளாவும் அவள் அருகில் வந்தனர். அதே நேரம் வாசலில் கார் வந்து நின்றது. அதிலிருந்து வருணும் அவனுடைய பெற்றோரும் இறங்கி உள்ளே வந்தனர். யாரையும் ஏறிட்டு பார்க்கும் தைரியமின்றி குனிந்த தலையுடன் கண்களில் வழிந்த கண்ணீருடன் வெளியேற முயன்ற ரேகாவின் கைகளை இறுக்கமாக பற்றியது அருணின் நீண்ட கரம். தன்மீதே ஏற்பட்ட கழிவிறக்கத்துடன் தலையை நிமிர்த்த முயன்றாள் ரேகா. ஆனால் கழுத்தில் பெரிய பாறாங்கல்லை கட்டியது போல தலையை நிமிர முடியாமல் இழுத்து பிடித்திருந்தது அவள் கழுத்து. அவளை பரிதாபமாக பார்த்தபடி அவளுடைய மற்றொரு கையை மஞ்சுளா பிடிக்க முகத்தை மென்மையாக நிமிர்த்தினார் ஹேமா. அதற்கு மேல் தாங்க முடியாத ரேகா இரண்டாய் மடிந்து வருணின் கால்களில் விழுந்தாள். அவளுடைய கண்ணீர் வருணின் கால்களை கழுவியது. ரேகா எழுந்திரு, மாப்பிள்ளைய கூட்டிட்டு உன் ரூமுக்குள்ள போ, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, எல்லோரும் சாப்பிடலாம். ரேகாவிடம் சொன்ன அசோகன், பர்வதம்மா இன்னைக்கு என்ன சமைக்க போறீங்க என்று கேட்டார். கண்களை துடைத்து கொண்டு உள்ளே வந்த பர்வதம், என்ன வேணும் சொல்லுங்க ஐயா, செஞ்சிடறேன் என்று சொல்ல, வாங்க பர்வதம்மா, நாம மூணு பேரும் சேர்ந்து ஜமாய்ச்சிடலாம் என்று வந்து நின்றனர் மஞ்சுளாவும் ஹேமாவும். தயங்கி நின்று கொண்டிருந்த ரேகாவின் கையை பிடித்து வருண் உள்ளே அழைத்து செல்ல, நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க என்று தன் அப்பாவையும் வருணின் அப்பாவையும் அழைத்து சென்று உட்கார வைத்தான் நிர்மல். நண்பா, நான் கொஞ்ச காலம் கிராமத்துல போய் இருக்கலாம்னு விரும்புறேன், உன்னோட விருப்பம் என்ன என்று விஜயகுமார் கேட்க, எனக்கும் அந்த ஆசை ரொம்ப நாளா இருக்கு. ரெண்டு மாசத்துல நிர்மலுக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டு நானும் வரேன், போகலாம் நண்பா என்றார் அசோகன். ஏன் கல்யாணத்துக்கு என்னப்பா அவசரம் என்று நிர்மல் கேட்டாலும் அவன் முகம் வெட்கத்தால் லேசாக சிவந்தது. அதை பார்த்த அனைவரும், இந்த காலத்து பெண் பிள்ளைகள் வெக்கப்படுதோ இல்லையோ, ஆம்பளை பசங்க அழகா வெக்கப்படுறானுங்க, விழுந்து விழுந்து சிரித்தனர். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.